Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல float படத்தோட review தான் பார்க்க போறோம். ஷெரட்லி டைரக்ஷன்ல ஒரு romantic drama படமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. ஒரு நாவலை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தோட run time one hour forty minutes இருக்கு. அண்ட் ஐஎம்டிபில ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா கனடால இருக்கிற தன்னோட ஆன்டி வீட்டுக்கு சம்மர் வெக்கேஷன் லீவ்ல வந்திருப்பாங்க. இவங்க டாக்டருக்கு படிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு டொரண்டோ அப்படிங்கிற ஒரு சிட்டியில வேலை கிடைக்குது. வீட்லயும் ஹீரோயினோட பேரண்ட்ஸ் வந்து உன்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணணும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் ப்ரெஷர் பண்றாங்க. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இருக்காது. ஏதோ நம்ம பேரண்ட்ஸ் சொல்றாங்களேன்னு வேண்டா வெறுப்பா தான் அந்த ஊருக்கு கிளம்பி போகலான்னு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் தன்னோட ஆன்டி வீட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல இவங்களுக்கு சில செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோவை மீட் பண்றாங்க. ஒரு இன்சிடென்ட்ல என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோயினுக்கு நீச்சல் தெரியாது, தெரியாதனமா தண்ணியில விழுந்துடுறாங்க. நம்ம ஹீரோ தான் உள்ள பூந்து காப்பாத்துறாப்புல. அந்த இடத்துலயே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு லவ் ஸ்பார்க் மாதிரி ஒன்று கிரியேட் ஆகுது. ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்றாங்க. ஹீரோயினோட பேரண்ட்ஸ் நீ அங்க இருந்தது போதும், கிளம்பி ஊருக்கு வந்து உன்னோட ஜாபை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்ல, பட் நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோவையே அந்த இடத்தையும் விட்டு வரதுக்கு மனசே இருக்காது. இதுக்கப்புறம் இவங்களோட லைஃப்ல எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, ஸோ கடைசியில் என்னதான் ஆகுது அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்தலாம். இந்த படத்தோட ஸ்டோரி ஒரு சிம்பிளான ஸ்டோரி தான். நாம ஏற்கனவே பார்த்து பழக்கப்பட்ட ஸ்டோரியும் கூட. இருந்தாலும் அந்த ஸ்கிரீன் பிளே மூலமா எந்த அளவுக்கு என்கேஜிங்கா ரசிக்கும்படியா கன்வே பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா படத்தோட ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்குமே ஸ்லோவாலாம் போகல, ரொம்ப ஸ்லோவா போகுது. சில இடத்துல பேசுறாங்க பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, அடுத்த சீனு போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயும் சரி செகண்ட் ஹாஃப்லயும் சரி லேக் ஹெவியாவே இருக்கு. படத்துல லீட் ரோல்ல பிளே பண்ண ராபி அமல் அண்ட் ஆண்ட்ரியா பேங் இவங்க ரெண்டு பேரோட ஆன் ஸ்கிரீன் கெமிஸ்ட்ரி அந்த அளவுக்கு பெருசா எனக்கு கனெக்ட் ஆகல. ஒரு கட்டத்துல ஹீரோவை விட்டு ஹீரோயின் தன்னோட ஊருக்கு போகும்போது இவங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாது அப்படின்னு ஒரு ஃபீலே நமக்கு ஏற்படல. மேபி இவங்க ரெண்டு பேரோட பாண்ட் வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா காமிச்சிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா ரசிக்கும்படியாவே இருந்திருக்கும். பட் அதை தான் இவங்க மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. பர்ஃபார்மன்ஸ்ல ரெண்டு பேரும் ஒரு ஓகேவான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கேரக்டர் வைஸ் எந்த ஒரு கேரக்டருமே இம்ப்ரெசிவாகவும் என்கேஜிங்காகவும் இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். டெக்னிக்கல் வைஸ் படத்தை நல்லா தான் மேக் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லாவே இருந்தது. tamil டப்பிங் ரொம்ப நீட்டாக லிப்ஸும் கூட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம ஹீரோட வாய்ஸுக்கு தான் அந்த tamil டப்பிங் செட் ஆகல. அதை மட்டும் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பார்த்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஓவரால் அந்த படத்தை பார்க்கலாமா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பிலோ ஆவரேஜான படம் தான் இது. நான் இந்த படம் தூங்காம பார்ப்பேன், எனக்கு பார்க்குற அளவுக்கு பொறுமை இருக்கு அப்படின்னா தாராளமா இந்த படத்தை ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். படத்துல அடல்ட் சீன்ஸ் இருக்கு, ஸோ ஃபேமிலியோட ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னவோ Comments ல சொல்லுங்க. Thank you so much.